வணக்கம் மக்களே. தென்னங்கன்று புதுசாக நடும்போது ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே எட்டு மாதம் பத்து மாதம் கன்றுக்கெல்லாம் வந்து அடிக்கடி குருத்தழுகல் நோய் வரும். அதாவது அந்த நடுவில் இருக்கிற குருத்து, புதுசாக வர்ற குருத்து வந்து அழுகி போயிடும். அதுக்கான மருந்து என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி குருத்து அழுகி இருந்தால் அதை பிடிச்சி இழுத்தா அந்த குருத்து வந்து தன்னால் வந்துடும். அந்த மட்டை த கையிலேயே வந்துடும். இந்த காஞ்சி போன மட்டையை பிடிச்சி இழுத்தா அது கையிலேயே வந்துடும். அதை பார்த்தா தெரியும் குருத்தழுகல் இருக்கா இல்லையான்னு. அதாவது காண்டாமிருக வண்டு கடித்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை மோந்து பார்க்கணும். மோந்து பார்த்தா ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி பார்த்தா கெட்ட ஸ்மெல் அடித்தா வந்து குருத்து அழுகி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த அழுகின குருத்தை வந்து தோட்டத்துக்குள்ளே போடக்கூடாது, வெளியே போட்டுடணும். போட்டுட்டு அந்த இடத்துக்கு நம்ம வந்து மருந்து ஊற்றணும். மருந்து என்ன ஊற்றணும் அப்படின்னா, காப்பர் ஆக்சிக்ளோரைடுன்னு ஒரு ஃபங்கிசைட் இருக்குது, அதை தான் ஊற்றணும். மார்க்கெட்டில் நிறைய கம்பெனிஸில் இருக்குது. ப்ளூ காப்பர் அப்படின்ற ஒன்று நான் வாங்கியிருந்தேன். இதை தான் வாங்கணும்னு இல்லை, நிறைய இருக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். ஸோ அது அந்த மருந்தை எடுத்து ஒரு லிட்டருக்கு மூணு கிராம் மிக்ஸ் பண்ணி ஒரு மரத்துக்கு அரை லிட்டர் ஊற்றணும். அதாவது ஒரு நூறு மரம் தென்னை மரம் இருக்குது அப்படின்னா, அதாவது குருத்து அழுகுன இடத்துல மட்டும்தான் ஊற்றணும்னு இல்லை, முன்னெச்சரிக்கையாக எல்லா மரத்துலேயுமே ஊற்றிடுறது நல்லது. ஸோ ஒரு நூறு தென்னை மரம் இருக்குது அப்படின்னா ஐம்பது லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் லிட்டருக்கு மூணு கிராம் அப்படின்னு மொத்தம் நூற்றம்பது கிராம் இந்த ப்ளூ காப்பர் மருந்து, அதாவது காப்பர் ஆக்சி குளோரைடு இந்த மருந்து பொடியாக இருக்கும் அது. ஸோ அதை நூற்றம்பது கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மரத்துக்கு அரை லிட்டர் அப்படின்னு குருத்துலேயே ஊற்றணும். குருத்தில் நடு குருத்து பகுதியில் ஊற்றணும். அந்த குருத்து அழுகி நீங்கள் பிடுங்கி இருப்பீங்க இல்லையா, அதில் வந்து அந்த கேப் இருக்கும். ஸோ அதுலேயே ஊற்றலாம். மற்ற மரத்தில் வந்து நடுவில் ஊற்றணும். அது மரம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி ஊற்றணும். முக்கியமாக வந்து மழை காலத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி குருத்தழுகல் நோய் வரும் அப்படிம்பாங்க. தண்ணி நிறைய தேங்குனாலும் இந்த மாதிரி குருத்தழுகல் நோய் வரும். ஸோ நட்டு ஒரு எட்டு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் இதை வந்து பத்திரமா பார்த்துக்கணும், குருத்தழுகல் நோய் வராமல். இந்த மருந்து ஊற்றிட்டா அதுக்கப்புறம் திரும்ப அந்த இடத்துல அந்த மரத்தை வந்து நீங்கள் வெட்டி எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த மருந்து ஊற்றுனா போதும். ஒரு ஒரு மாதம் கழித்து பக்கத்துலேயே வந்து புதுசாக ஒரு குருத்து வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த மருந்தை மட்டும் அடிக்கடி ஊற்றிட்டே வாங்க. நன்றி. ரொம்ப முக்கியமான ஒன்று, இது வந்து நாட்டு மரத்தில் வந்து நாட்டுக்கன்றில் வந்து இது விழுகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குருத்து அழுகல் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. நாட்டுக்கன்றுலேயே வந்து குருத்தழுகல் நோய் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைப்ரிடில் வந்து நிறைய வரும். அதனால் நல்ல ஹைப்ரிடு இந்த மாதிரி நடுறவங்க பார்த்து சூதானமாக அடிக்கடி இதை ஊற்றிட்டே வரணும். இல்லைன்னா குருத்தலுகல் நோய் வரும். வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதை வராமல் காத்துக்கிறது நல்லது. மரம் வந்து ஆரோக்கியமாக வளரும். அதுக்காக அடிக்கடி ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி ஊற்றுனா நல்லது. தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.